கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். இந்த உலகத்துல படிச்சவங்க, பணக்காரங்க, பலசாலிங்க மட்டுமே உயர்வான வாழ்க்கை வாழ முடியுன்ற எண்ணம் அனைவருக்கும் வர்றது உண்டு. உயர்வுன்றது வசதி, அந்தஸ்து, அதிகாரம், ஆடம்பரம், செல்வாக்கு இது போன்றதுல மற்றவங்களை விட நாம அதிகமா இருக்கிறதுன்னு நாம நினைக்கிறோம். நல்ல வீடு, காரு, பணம், பொருள்னு நாம விரும்பக்கூடிய வண்ணம் வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் உயர்வு அடையிறதா கற்பனை செஞ்சு கொள்றோம். இந்த உயர்வை அடைய என்ன வழின்னு தினம் தினம் தேடி அலையக்கூடிய கூட்டம் கோடான கோடி. இதுதான் உண்மையான உயர்வான்னு ஆராய்ஞ்சு பார்த்தா நம்மளுடைய எண்ணத்துக்கும் வாழ்க்கையினுடைய முறைமைக்கும் முரணாவே வேதாகமம் போதிக்குது. இதை குறிச்சு இன்னைக்கு ஆழமா நேரம் எடுத்து சிந்திப்போம். கழுகு ஒண்ணு மரத்து மேல உக்காந்தபடி தன்னுடைய பெருமைகளை மனசுக்குள்ள அசை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. எத்தனை கூரிய நகங்கள் எனக்கு, எந்த கடினமான தோலையும் கிழிச்சிடுவேனே, எத்தனை கூர்மையான பார்வை எனக்கு, எவ்வளவு உயரத்துல பறந்துட்டு இருந்தாலும் தரையில ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு சிறிய எறும்பை கூட என்னால காண முடியுமே, எத்தனை வலிமையானவை என்னுடைய சிறகுகள், அது கொண்டு வானத்தை தொட்டபடி உலகத்தினுடைய எந்த மூலைக்கும் விரைந்து பறப்பேனேன்ட்டு மனசுல அசை போட்டுக்கிட்டே இருந்துச்சு. தரையில நடந்துகிட்டு இருந்த ஒவ்வொரு ஜீவனையும் அலட்சியமா பார்த்து கேலியா சிரிச்சுது. அப்ப அந்த வழியா யானை ஒண்ணு நடந்து வந்துச்சு. யானைய பார்த்ததும் அதனுடைய கேலி சிரிப்பு அதிகமாயிடுச்சு. யானைக்கு ஒன்னும் புரியல. குழப்பமான கண்களால கழுகு ஏறிட்டு பார்த்துச்சு. கழுகு சொன்னுச்சு, தரைவாழ் உயிரினங்கள்லயே நீதான் பெரிய மிருகம்னும் பலசாலின்னும் சொல்றாங்க. ஆனா என்ன மாதிரி பறக்க முடியாதே, தரையிலேயே பிறந்து தரையிலேயே வளர்ந்து தரையிலேயே சாக போற, உனக்கு எதுக்கு இந்த பலசாலிங்கிற பட்டம்? உயரத்துல பறந்து தெரியக்கூடிய நான் தான் உண்மையிலேயே உயர்வான ஜீவன்னு சொன்னுச்சு. யானை அமைதியா பதில் சொன்னுச்சு, நான் தரையில திரிஞ்ச போதும் என்னுடைய கண்கள் பரலோகத்தை நோக்கியபடிதான் நான் பிளிருவேன். ஆனா நீ உயர்ந்த வானத்துல சஞ்சரிச்சாலும் உன்னுடைய கண்கள் குப்பையில கிடக்கக்கூடிய அழுகி போன பிணத்தை தானே தேடுது. நம்ம எவ்வளவு உயரத்துல இருக்கிறோன்றது இல்ல, நாம எது மேல நோக்கமா இருக்கிறோன்றதுலதான் உயர்வு இருக்குதுன்னு சொன்னுச்சு. கழுகு வெட்கி பறந்து போச்சு. பிரியமானவர்களே, நம்ம எந்த நிலையில இருந்தாலும் நம்மளுடைய கண்கள் கர்த்தரை நோக்கி இருந்தா நம்மளை விட பெரியவன் யார் இருக்க முடியும்? பொருளாதாரத்துல எத்தனை உயர்ந்திருந்தாலும் கேவலமான காரியங்கள்ல நோக்கமா இருக்கிறவன் மிக சிறியவனே.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான்னு எபிரேயர் பதினொன்னு இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வசனங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, இந்த உலகத்துல ஒரு இளவரசனா எகிப்தினுடைய சகல உயரத்துக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பை மோசே வெறுத்து தேவனுடைய வழியில உயர்வான வாழ்க்கை வாழ்றதை விரும்பினான். அவனை போல பூமியில சாந்த குணம் உள்ளவன், உண்மையுள்ளவன் யாரும் இல்லைன்னு சாட்சி பெற்றான். இது தேவன் அவனுக்கு கொடுத்த சாட்சி. இந்த உயர்வு அவனுடைய தாழ்மைக்கு கிடைச்ச சாட்சி. ஆகையால ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள்னு ஒன்னு பேதுரு அஞ்சாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். நம்ம இந்த உலகத்துல எத்தனை பெரிய உயர்வுல இருந்தாலும் அது உயர்வு இல்ல. அழிஞ்சு போற காரியத்துல மாத்திரம் நோக்கமா இருக்கிறவன் நிச்சயம் பெரியவன் இல்லைன்றத நாம அறிஞ்சிருக்கணும். தேவனுடைய ராஜ்யத்துல உயர்வானவங்களா இருக்கணும். பரலோக ராஜ்யத்துல யார் பெரியவனா இருக்க முடியும்னு வேதம் நமக்கு தெளிவா போதிக்குது. ஆகையால் இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனா இருப்பான்னு மத்தேயு பதினெட்டு நாலு சொல்லுது. நாம தேவனால உயர்த்தப்படும்படி அவருக்கு ஒப்பு கொடுப்போம். நம்மளுடைய நோக்கம் எல்லாம் தேவனுடைய உயர்வான காரியங்கள்ல இருக்கும்படி கவனமா இருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமென்.